Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை. இந்த வாரம் பார்த்தாலேனால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறான். இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்கள் நம்ம எடுத்து சொல்ல. அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோட இருந்த அவர் வந்து ஸ்ரீபாஷ்ய உரை எழுதினார். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கு. அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றது. ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்ல அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றது.
உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள் கொண்ட ராசியானது கன்னியா ராசி. கன்னியா ராசியில் வந்து இந்த வாரத்தில் கேது பகவான் இருக்கார். கேது பகவான் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய மனசில் வந்து கொஞ்சம் வந்து கிளேசங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு பதட்டமும் பயமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை, பொறுமையாக இருங்க. எல்லா விஷயங்களும் நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகும். ஏன்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு மனசில் கிளேசம் இருந்துகிட்டே இருக்கும். கேது பகவானுடைய சஞ்சாரத்தினால பொறுமையாக இருக்கிறது நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதும், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் பெரிய ஏற்றம். ரெண்டு பன்னெண்டு குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி நிற்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு செலவுகள் குழந்தைகள் மூலியமாக ஏற்படும். ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகத்தில் நான்காம் அதிபதி இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும். தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் பிடிச்ச விஷயத்தை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிர் பாலினத்தவர் மூலியமாகவும் சரி, அதுதான் எதிர் மா மாற்று மதத்தினர் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சிறு சிறு செலவுகள் உண்டாகும். இருந்தாலும் சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது இருபத்தி ஒம்போதாம் தேதி இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை தேர்ட்டி மினிட்ஸ்ன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வந்து அமர்றார். எப்படி வேணா முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு ம தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய அதாவது லாபஸ்தானத்தின் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே உட்கார்றதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போறார். ஒன்றாம் தேதி மத்தியானம் பதினொன்றையிலிருந்து மூணாம் தேதி ராத்திரி எட்டே முக்கால் மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் வருது. குரு சந்திர யோகம் வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தின் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த பொருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விதமான இது இந்த ஆப் மேனேஜ்மெண்ட், அதை தவிர வந்து ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக கன்னியாராசிக்கு அமையிறது. இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போறார். சந்திர பகவான் மூணாம் தேதி மத்தியானம் ஒரு சாயந்தரம் ஒரு எட்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆவோகலி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் போய் இருக்கார் அப்படின்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. அதாவது ஆபோகலி ஸ்தானத்துக்கு உண்டானவர் மூணாம் இடத்துல போய் இருக்கிறது, ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். மறைந்த இடத்துலேருந்து பணம் வர வரும். அதை தவிர வந்து இந்த ஷார்ட் ட்ரிப்பு போகக்கூடிய வாய்ப்பு, ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணவரவு, இன்சூரன்ஸ் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக உண்டு. இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் படிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா ராசி அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இளம் கல்வின்னு சொல்லக்கூடிய டென்த்து லெவன்த்தெல்லாம் படிக்கிறவாளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. செட்டி புண்ணியத்தில் போய் ஹயக்ரீவர் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.